ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே. ஸோ நம்ம சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம்.
ஆமாம்
என்ன சமையல் நீங்கள் அம்மா கையில் வச்சுருக்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இன்னைக்கு ஒரு சுவையான ஒரு மீன் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ எங்கள் அம்மாவோட மீன் குழம்பு எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாசம் அன்பு எல்லாம் கலந்து வைக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாசம் அன்பு எல்லாம் கலந்து வைக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒன்ன விட்டா எனக்காரு அம்மா.
எங்கள் அம்மாவோட சமையல் மாதிரி வேறு எங்கேயுமே நான் மீன் குழம்பு வந்து சாப்பிட்டதே இல்லை. நிறைய ஹோட்டல்ஸ்லாம் நான் சாப்பிட்ருக்கேன் மீன் குழம்பு. பட் அம்மா சமைச்ச மாதிரி அவ்வளோ டேஸ்ட் எங்கேயுமே இருக்காது. அதோட சீக்ரெட் இன்னைக்கு ரிவீல் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ என்னெல்லாம் பண்ணுறாங்கன்றது இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம்.
ஆமாம் ஆ போவோம்.
போகலாமாம்மா? ஸோ இன்னைக்கு மீன் குழம்போட சேர்த்து நம்ம மீன் ஃப்ரை இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
வ வறுவல்
ஸோ மீன் ஃப்ரையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். மீன் குழம்பு வைக்கிறேன், எப்படி இருக்கு வாங்க பார்ப்போம்.
ஆமாம், ஸோ அம்மா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சட்டி ரெடி பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
அதில் வந்து என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னா,
எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா.
ஆமாம், முதல்ல வந்து எண்ணெயை ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அடுத்து என்னென்னம்மா போட்டிருக்கேன்?
கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ சூப்பர். ஸோ இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து ஒன் பை ஒன்னாக என்னென்னலாம் போடுறாங்கன்றதை பாருங்கள்.
ஆமாம், இந்த தக்காளி வதக்கி வச்சுருக்கேன்.
ஆ ஸோ தக்காளியும் பார்த்தீங்கன்னா வதக்கி வச்சுருக்காங்க. அப்படியே போடலை, வதக்கி வச்சுருக்காங்க.
இந்த புளி புளி கரைசல்.
புளியை வந்து கரைச்சி ரெடியாக வச்சுருக்காங்க. புளி கரைசலும் ரெடியாக இருக்குது.
ஆ,
ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். அடுத்து என்ன போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மசாலா பொடி.
அடுத்து மசாலா பொடி
இது பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே வந்து அரைச்சி வச்சுருக்கோம்.
அரைச்சி வச்சுருக்கோம். ஆமாம்,
ஸோ எப்போவுமே நாங்கள் வெளியில் மிளகா பொடி அம்மா வந்து வாங்க மாட்டாங்க.
அடுத்து அடுத்து
ஸோ இங்கேயே அரைச்சி வச்சுருப்பாங்க. அரைச்சி எதுலம்மா போட்டிருக்க?
புளி தண்ணியில் போட்டிருக்கேன்.
புளியோட புளியை கரைச்சாங்கல்ல, அதில் வந்து மசாலா பொடி வந்து போட்டிருக்காங்க.
புளி தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ உப்பு போட போகிறேன்.
ஸோ அதில் வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறாங்க. இங்கேயே எல்லாமே மிக்ஸ் பண்ணிடுறாங்க.
ஆ,
புளி, மசாலா பொடி, அதுக்கப்புறம் உப்பு, இது மூணையுமே வந்து இங்கேயே கரைச்சிடுறாங்க வெளியவே.
உப்பு ஆ நல்லா இருக்கும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ நீங்கள் கடையில் வாங்கி சமைக்கிற மசாலா பொடி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ, ஊற்ற போகிறேன். இந்தா வாடா,
பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஆ ஊற்றுமா,
ஊற்றவா?
ஜில்லு வேற கத்துறேன், ஊற்றுமா.
ஊற்றவா?
மசாலா பொடி வந்து வீட்டில் அரைச்சி போட்டால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்ன நம்ம அதில் சேர்ப்பேன் மசாலா பொடியில்?
மசாலா பொடியில் வத்தல், மல்லி, சீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு, இது பட்டை கிராம்பு, பெருங்காய கட்டியாக இருக்கும், அது வாங்கிக்கிறணும்.
ம் ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ
பெருங்காய கட்டி, அப்புறம் வந்து பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஆமாம், எல்லாம் போட்டு வறுத்து மஞ்சள் மஞ்சள் விரல் மஞ்சள் அது வாங்கி போட்டு எல்லாம் அரைச்சி வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ ஆ இவ்வளவும் போடணும். ஆ ஆ எல்லாமே வாங்கி வறுக்கணும்.
வறுத்து வறுத்து வத்தலை காய போட்டு மல்லியை லேசாக வறுக்கணும்.
ஆ
மல்லியை லேசாக வறுத்து மிஷினில் போட்டு அரைச்சி தூக்குவாயில் அடைச்சி வச்சுக்கிட்டா அப்பப்போ போட்டு வச்சுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர். நீங்கள் கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் அரைச்சி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னம்மா?
ஆமாம், வீட்டில் அரைச்சது நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடலாம், நல்லா கூட சாப்பிடலாம்.
ஸோ மசாலா எல்லாமே வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா
கொதிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயமும் சின்ன வெங்காயமும் தக்காளியும் எண்ணெயை ஊற்றி வ வதக்கி ஆற வச்சு மிக்சியில் அடித்து ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. தக்காளி வெங்காயம் வதக்கி வச்சுருக்கேன், அரைச்சி மீன் குழம்பு ஊற்ற போகிறேன்.
ஸோ அதை அரைக்கிறதுக்காக மிக்சியில் வந்து போடுறாங்க. ஸோ அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னம்மா?
ஆமாம், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கொல கொலன்னு இருக்கும்.
நல்லா வந்து திக்காகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க குழம்பு.
ஆமாம்,
ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக சூப்பராக இருக்கும்.
தண்ணியாக தான் நல்லா இருக்கும்.
ம் இப்போ வந்து அதை நம்ம அரைக்க போகிறோம்.
ஆமாம், அரைக்க போகிறோம்.
அம்புட்டு தானா? அம்புட்டுத்தேன்.
அரைச்சாச்சு, வாங்க அரைச்சாச்சு.
வாரு அரைச்சாச்சு.
இப்போ ஊற்றி விட போகிறோம்.
இப்போ ஊற்ற போகிறோம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஊற்றணும். என்னம்மா?
ஆமாம், அப்போத்தே நல்லாயிருக்கும்.
குழம்பு நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம இந்த ஆ இதை வந்து நம்ம ஊற்றணும்.
ஊற்றவா?
இதை பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குன்னு,
நல்லாயிருக்கும்.
செமையாக இருக்கும். அப்படியே ஊற்றுமா.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம்.
ஊற்றியாச்சு.
மிக்சியை கழுவி,
மிக்சியில் கொஞ்சம் இருக்கிற தண்ணி ஊற்றி அலசி
ஆமாம், கழுவி ஊற்றி மீன் குழம்பு நல்லா திக்கா
நல்லா திக்காக இருக்கும் குழம்பு.
கொல நல்லா இருக்கும். அப்படியே மீனை போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம வந்து மீனை வந்து குழம்புல வந்து போட்டுடலாம். நான் போடுமா. ஸோ எங்கள் அப்பா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மீன்லாம் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எல்லாம் சேர்ந்து வாங்கிட்டு வந்தோம்.
ஸோ குழம்பு வைக்கிறதுக்கான மீன்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு.
போட்டாச்சு
ஸோ எல்லாமே போட்டாச்சு.
போட்டாச்சு.
எவ்வளோ நேரமாக கொதிக்கணும்?
போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். ரொம்ப கொதிச்சா ரொம்ப வேக விட்டோம்னா குழஞ்சி போயிடும் மீன், நல்லா இருக்காது. லேசாக கொஞ்சம் நேரம் கொதிக்கும், அமர்த்திட்டோம்னா நல்லா இருக்கும்.
சூப்பர். உடனே வந்து மீன் வந்துடும்.
ஆ, போட்டோடனே வந்துடும்ல மீன், அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும்.
சூப்பர் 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 சூப்பர்.
கொஞ்ச நேரம் மூடியை போட்டு விட்ருவோம். ஒரு கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் வேகட்டும், அப்போத்தே நல்லாயிருக்கும்.
ஆமாம். ஸோ அம்மாவோட மீன் குழம்பு நான் சொன்னேன்ல, அந்த மசாலா ஜாமான் நிறைய சொன்னாங்க.
ஆமாம்,
ஏதோ மல்லி பட்டை நிறைய சொன்னாங்க.
சின்ன சீரகம் பெருஞ்சீரகம்
ஸோ அதெல்லாமே நீங்கள் அரைச்சி போடணும் அப்படின்றது நிறைய இருக்குன்னு சிலர் வந்து யோசிப்பீங்க.
நிறைய சேர்மானம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும்.
ஆ அதான் உண்மை. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய சேர்த்து நம்ம கைப்பக்குவமாக அதை அரைச்சி நம்ம மசா
ஆமாம், கசகசா வெந்தயம் எல்லாமே சேர்த்து போடணும்.
ஆமா
ஸோ எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி நீங்கள் போட்டீங்கன்னா தான் மீன் குழம்பு.
ஜி, இப்போ உள்ள காலத்துல எல்லாமே பாக்கெட் பவுடர் வந்துருச்சு தெரியுமா? அது வந்து கையில அரைச்சு அந்த காலத்து மாதிரி.
அந்த காலத்து மாதிரி நாங்கள் அரைச்சி போடுறோம்.
ஆமா
ஸோ அந்த காலத்தில் மாதிரி அரைச்சி நீங்கள் எந்த குழம்பு வச்சீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்
நம்ம வீ கடையில் வாங்குற அந்த மசாலா பாக்கெட் அவ்வளோ டேஸ்ட் கொடுக்க டேஸ்ட் இருக்கும், பட் அவ்வளோ டேஸ்ட் கொடுக்காது.
ஆமாம்
நம்ம வீட்டில் சமைக்கிறது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னைக்கு ம இன்னைக்கு மீன் குழம்பு இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போகிறோம் நான்.
கண்டிப்பா.
ஆமாம்.
ஸோ ரொம்ப நேரமாக கீர்த்தி உள்ள வீடியோக்குள்ளே வர நினச்சிட்டு இருப்பீங்க ரொம்ப பேர். ஸோ கீர்த்தி வந்து பின்னாடி இருந்து நிறைய வேலைகள் அம்மாவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வெங்காயம் கட் பண்ணுறது, தக்காளி கட் பண்ணுறது, ஸோ எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க.
லைட் பிடிக்கிறது.
ஸோ அதனால தான் வீடியோக்குள்ளே அவங்களால வர முடியல. ஸோ இப்போ உள்ளே வந்திருக்காங்க. இவங்க வந்து
நம்ம வந்து மீன் குழம்பு எந்த அளவுக்கு வாசனை
ம், யாரும் பார்க்கல.
இருக்கு மோப்பம் படிக்காது.
இவங்க தான் டெஸ்டிங் ஆஃபீஸர்.
எவ்வளோ பசி. ம், பசி தாங்கலையே. ஆ, மீன் குழம்பு.
செக் பண்ணி பார்க்குறாங்க.
அம்மாவோட சொல்கிறேன்,
பாருங்க, டைரக்டாக தூக்குறாங்க.
தட்டை விருப்பு நின்று வச்சுருக்கீங்க.
ஏமா
இருமா இருமா இருமா,
இதை கூட உங்க வீட்டில் சொல்லி தரலையா?
சாரி, எனக்கு தெரியாது.
எப்படி இருக்கு?
செம்மையா கம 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 கமன்னு
இன்னொன்னு.
ஸ்மெல்லு வேற தூக்குற. லட்சுமி, வர வர உன் சமையல் டெவலப் ஆயிட்டே போகுது.
மணக்குது, செம்ம டேஸ்டா இருக்கு.
ஸோ கீர்த்தியும் அம்மாவோட சமையல் ரொம்ப பிடிக்கும்.
இப்பயே சாப்பிடும் போல இருக்கு.
ஆமா,
கீர்த்திக்கும் எல்லா குழம்புமே செம்மையாக வைப்பாங்க. ஸோ இனி அடுத்து நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும், நிறைய சமையல் வீடியோ வரும்.
நீங்க ஏன் சமைக்கலன்னு கேட்கலாம்.
சமையல் நல்லா பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப மும்முரமா பண்ணிட்டு இருக்காரு. என்னங்க என்னாச்சு? கரண்டிய வளைச்சிட்டீங்க?
நம்ம வந்து சண்டே வந்து எப்பயுமே அம்மா வீட்டில் தான் சாப்பிடுவோம். ஸோ சண்டே வந்து இங்கே டைரெக்டாக வந்துடுவோம் குட்டீஸ் எல்லாருமே. ஸோ இங்கே அம்மா வீட்டு சமையல் தான்.
அவ்வளோதான், இறக்கிடுவோம். போதும்,
பாருங்க, நல்லா கொதிக்குது மீன் குழம்பு.
நல்லா வெந்துருச்சு.
நல்லா இங்கே பாருங்க, கத பக்க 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 பக்கம்னு ஒரு வாடை.
அவ்வளோதான், இறக்கிடுவா.
ம்
மணக்குது மணக்குது மனம் மணக்குது.
ஸோ அமர்த்தியாச்சு.
ஆமாம்,
இப்போ மீன் குழம்பு ரெடி.
இறக்க போகிறோம்.
ஆ
அவ்வளோதான், இறக்கி வச்சாச்சு. நல்லா வைக்கணும் தெரியாம
நம்ம ஜில்லு வந்து நம்மளை கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு சோறோட பிணைஞ்சு மீனை பிணைஞ்சு வச்சா சாப்பிடுவாங்க. ஏய் ஜில்லு, சாப்பிட்றியா? சாப்பிட்றியான்னு கேட்டா நான் கிடக்கு. சாப்பிட்றியா? உம்மா கொடு.
அவன் பேசுறதெல்லாம் புரியுது.
நெஞ்சில் ஏறினாயே, என் வாழ்வில் நீ மாற்றினாய்.
இப்போ நம்ம மீனை பொரிக்க போகிறோம்.
ஸோ
கரெக்டா?
ஆமாம், அதுக்கு முதல்ல உலக்கையை எடுத்து கையில் வைத்துக் கொள்ளவும். அந்த மாதிரி பொரிக்கிறதுக்கு அந்த தோசை சட்டியில தான் அம்மா பொரிப்பாங்க.
ஆ காஞ்சி தோல் துணியில் எண்ணெய்.
ஸோ அதை எடுத்து வச்சிருக்காங்க அங்கே அம்மா. ஸோ சட்டி கொஞ்சம் காயும் போது
சட்டியில் தோசைக்கல் ஏன்னா அடுப்படி பக்கம் வந்தால் தான் தெரியும்.
தோசை கல். ஆ ஆமாம். ஸோ எண்ணெய் தலபல தலபல தலபலன்னு கொதிக்கும்.
ஆ
இப்போ நம்ம வந்து மீனை பொரிக்க போகிறோம். இந்த மீன் பொடி போட்டு தடவியாச்சு. இது எவ்வளோ நேரம் ஊறுதுன்னு நம்ம அம்மாட்ட கேட்கலாம். இது எவ்வளோ நேரம் ஊறுதுமா?
ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும்.
அப்போதான் நல்லா ஊறும்.
அப்போ தான் மசாலா இறங்கும் மீனில் நல்லா.
நல்லா இது ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும்.
அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல். ஓகே, சூப்பர்.
ஆமாம், அப்போ தான் ருசியாக இருக்கும்.
ம் சூப்பர்.
ஈஸியாக இருக்கும்.
போடுமா.
போடவா?
ம் அப்படி பறக்குது, பொறி கிளம்பி பூமி அதிருதுன்ற மாதிரி.
நல்லா காஞ்சி நல்லா காஞ்சி வச்சுல.
பார்த்து பத்திரமா போடணும். எண்ணெய் தெரிக்கும், மெதுவாக போடணும்.
ஆமாம்
அம்மாவுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒவ்வொரு செட்டாக போட்டு போட்டு எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்னால பார்த்து டக்கு டக்குன்னு போட்டாங்க. நம்மலாம் வந்து எண்ணெய் தெரிக்கும்னால பார்த்து பயந்து பயந்து போட்டோம்.
நம்மலாம் சமயக்கட்டுக்குள்ளே போனா தானே.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஆ அப்படியே நல்லா வேக
A few minutes later.
ஒரு பக்கம் வெந்துருச்சு,
ஸோ ஒரு பக்கம் மீன் நல்லா வெந்துருச்சு போல், அதனால் திருப்பி போடுறாங்க.
இன்னொரு பக்கம் கிடைக்கும்.
கலர்ஃபுல்லாக இருக்குல்ல?
மீன் பொரிக்கும் போதே கமகமான ஒரு வாசனை வருது. இன்னைக்கு நல்லா சாப்பிட்றோம் போகிறோம், செம்மையாக சாப்பிட்றோம். ஸோ மீன் நல்லா வந்து வெந்துருச்சு,
நல்லா செவந்துருச்சு.
செம்மையாக இருக்கு பாருங்க. ம் அவ்வளோதான், எடுத்தேம்மா.
ஆ
ஆவி பறக்க
மீன்
ஃபிஷ் ஃப்ரை.
செம்மையாக ரெடி ஆயிடுச்சு.
தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே?
ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிட போகிறோம். எல்லாருமே எல்லாருமே உட்காந்து ஞாயிற்றுக்கிழமை ஃபேமிலியாக ரவுண்டு கட்டி சாப்பிட்றது ஒரு தனி ஒரு ஹாப்பி சுகம் எல்லாருக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டுக்கு ஜில்லுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஜில்லுக்குட்டிக்கு வந்து ரைஸோட நம்ம மீனை வந்து பிணைஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க.
Rice with fish
fish
ஜில்லுக்கு.
உனக்கு சைக்கிள் வேணுமா? ஒன்று வாங்கிட்டு
பா
இல்லை, பால்காரர் ஒரு பத்து இருபது நாளாக வரல. வந்தால் நான் வாங்கி போட்டுருவேன்.
செம பசியில இருக்கு.
அழகி அழகி என்னடா அழகி சாப்பிட்றியா?
நல்லா இருக்கேன். யம்மி. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம வந்து திறந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து ரைஸ். எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் ரைஸ் வந்து நிறைய செய்வாங்க. திடீர்னு நம்ம வீட்டுக்கு ஒரு பத்திரிக்கை வைக்க யாராச்சும் வர்றாங்கன்னா அவங்க வந்து சாப்பிடல, எப்பயுமே நிறைய தான் இருக்கும் இங்கே. அடுத்து கம கமக்கும் மீன் குழம்பு செம்மையாக இருக்குது, பார்க்கவே கலர்ஃபுல்லாக திக்காக சூப்பராக இருக்குது. நம்ம இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்குறோம் பயங்கரமாக. அடுத்து மீன் பொரிச்சது சூப்பராக இருக்குது, நல்லா ச ஒரு ரெட்டிஷாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து வந்து ரசம். ரசம் மேலே வந்து எல்லாமே ரசம் எப்பயுமே வந்து என்னோட ஃபேவரேட். இது சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த ரசம் வந்து எப்பயுமே ஒரு தூக்கு நிறையா கொடு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க, ஃபுல்லாமே காலி பண்ணிடுவேன், அவ்வளோ பிடிக்கும் எனக்கு ரசம். ஸோ நம்ம ரசம் எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ வந்து அடுத்த வீடியோ விளாக்ல பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து சாப்பிட போகிறோம், ஃபேமிலி எல்லோரும் உட்காந்து சாப்பிடலாம்.
இந்தாம்மா உனக்கு.
அமைக்கிறா இரு ஒரு நிமிஷம். சுத்தி சாப்பிட ரெடியா இருக்கேன்.
இன்னும் என்ன போடு, இன்னும் எனக்கு ரொம்ப பசி.
ரொம்ப பசிக்குதான்.
இன்னும்
சிட்டிஸ் எப்பயுமே தயிர் சாதம் தான், தயிர் சாதம் ஃபிஷ். என்னையா
ஏய், எனக்கு ஒரு மீன் மட்டும் தாங்கடா.
தெரிக்குது. போதும் போதும் விடுங்க.
சிந்தாமணி கொடுப்பா.
ஓகே, சதீஷ்க்கு மீன் வச்சாச்சு, சாப்பிடா. ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது என்னடா.
இதையே பிடிச்சிருவேன்.
எல்லாரும் போடுறது நம்ம போடுங்க.
ம் போ.
எல்லாருமே செம்மையாக சாப்பிட போகிறோம். இன்னைக்கு அக்கா அப்பா எல்லாருமே ஃபங்க்ஷன் வந்து போயிருக்காங்க. ஸோ அதனால் அவங்க அங்கே சாப்பிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து லேட்டாக வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்.
எது எதுல எதுல போட்டா என்ன, எல்லாமே கரண்டி தானே.
ஆ இப்போ குழம்பு மட்டும் ஊற்றும்.
ஏத்தா ஸ்பூன்லயே போடுவோம்.
எடு.
ஏத்தா நம்ம நம்ம ரெண்டு பேரும் முதல்ல சாப்பிட்றோம்,
நல்ல மீனாக இருக்கு.
ஆமாம்,
அவங்க அடுத்து சாப்பிட்றாங்க.
ஆ
ஓகே. ஸோ இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம். செம்ம சூடாக இருக்கும்.
சுட சுட மீன் குழம்பு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும்.
வா, செம்மையாக இருக்குங்க.
குழம்பு வச்ச கைக்கு வைரத்துல காப்பே செஞ்சு.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே சுட சுட தயிர் சோறு சாப்பிடும்போது எப்படி இருக்கு?
மீனோட உள்ள நல்லா ஊறி சூப்பராக டேஸ்டாக இருக்கு.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன தண்ணியா?
ஸோ அம்மாவோட மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான சமையல் விளாக் எல்லாமே கண்டினியூஸாக வரும். அதுக்கு நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். பாய்.
பாய்.